வாகனத்திலும் தீயணைப்பு கருவி இல்லாத இருக்காது. ஆனா அந்த தீயணைப்பு கருவி இருக்கும். சில பேருக்கு எப்படி எமர்ஜென்சிக்கு ஆப்ரேட் பண்றது தெரியாது. அதுக்கு அடுத்து வந்து இந்த fire எக்ஸ்டிங்யூஷர் வந்து பாத்தீங்கன்னா, அது எடுத்து காட்டுப்பா, இப்படி தூக்கு, இப்படி திருப்பி. இதுல பாருங்க, ABC முதல்ல ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நாலு வகையான fire சொன்னேன். ABC இருக்கு. இந்த ABC பாத்தீங்கன்னா மூன்று வகையான ஃபயருக்கு, நாலு வகையான ஃபயருக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இதே வந்து பாத்தீங்கன்னா இந்த fire எக்ஸ்டிங்யூஷர் பக்கத்துலயே இருக்குமா? 3 அடி 4 அடியில இருக்குமா? எங்கேயோ இருக்கும். அது என்ன பண்ணணும்னா வேகமா கொண்டாடணும். சாதாரணமா இப்படியெல்லாம் நடந்து வர முடியாது. ஏன்னா ஃபயர்னா அதை என்ன பண்ணணும்? ஃபேஸ் பண்ணணும். வேகமா ஓடி என்ன பண்ணணும்? அந்த ஃபயரை அணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓடியாந்து அவர் என்ன பண்றாரு பாருங்க, அந்த ஃபயரை எப்படி அணைக்கிறாரு பாருங்க. ஆப்போசிட்ல தான் fire வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணணும். இப்ப வேகமா காற்று அடிக்கணும்னா இந்த பக்கம் தான் நின்று என்ன பண்ணணும்? Fire அணைக்கணும். அதுக்காக நம்ம இந்த பக்கம் இருந்தா என்ன ஆகும்? Fire நம்ம மேல அதிகமா வந்து fire ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வேகமா வைப்பா. இந்த ABC மூன்று வகையான fire இது எப்படி அணைக்கிறார் பாருங்க. ஃபயர்னா தீனா வந்து சுடாது, நெருப்புனா வந்து சுடாதுங்க. எல்லா இதுலயுமே வந்து பேருந்து அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம வீட்டுல கூட fire ஆகும், அல்லது கம்பெனில fire ஆகும், இல்ல போற வழியில fire ஆகும். அதனால வந்து நம்ம ஒரே கான்செப்ட்ல இருக்கக்கூடாது. இப்ப வீட்டுல fire ஆகும்னா திடீர்னு LPG case கம்பெனில எல்லா இடத்துலயும் நம்ம ஒரு நிறுவனத்துல கூட சமையல் பண்றோம், ஒரு டீ போடுறதுக்கு வந்து LPG case இருக்கு. அது லீக் ஆகும்னா எப்படி நம்ம அணைக்க போறோம்னு சொல்லி அதையும் நம்ம செஞ்சு பார்க்க போறோம். இப்போ இது கார்பன் டை ஆக்சைடு வேகமா இருக்கு. இப்போ லாங்ல இருக்கும். இது அந்த டியூப் வந்து லாங்கா இருக்கிறதால எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல அப்படி நின்று fire அணைக்கிறாரு பாருங்க. ரைட் ஹேண்ட் கையை கால் நம்ம இங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஆகணும் தான் நம்ம ஒரு நிஜ வாழ்க்கையில நம்ம வந்து அதை பயன்படுத்த தூரம் நீங்க வேகமா என்ன ஆகணும், ஓடிடுவீங்க, ஒண்ணுமே ஆகாது.
நீ எங்க பார்த்தியா இல்லையா?
பெட்ஷீட்டை கோணி நினைச்சு என்ன பண்ணணும்? வேகமா இங்க பாருங்க.
ஆ, நான் வந்துட்டேன், நான் பார்த்துக்கிறேன். நீ அங்கே மேலூர் போ, அங்கே தான் போகிறா.
அவ்வளவுதான். இப்ப நம்ம வேகமா அணைஞ்சு போச்சு. இது ரெண்டாவது மெத்தட். மூணாவது மெத்தட் ஒண்ணு போல என்ன பண்ண, ஒரு கோணி நினைச்சு லீக் ஆயிட்டு இருக்குன்னா இது போல லாங்கான ஒரு கொம்பு என்ன பண்ணலாம், குறுக்க விட்டுட்டு அப்படியே என்ன பண்ணலாம், ஈஸியா நம்ம ஓப்பன் பிளேஸ்ல காலியான இடத்துல எடுத்து போயிடலாம். சரிங்களா? எக்காரணத்து கொண்டு சிலிண்டரு திடீர்னு வெடிக்காது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய பேர் எங்களுக்கு கால் பண்ணுவாங்க, சார் இந்த ரெகுலேட்டர் வந்து fire ஆகும் சார், சீக்கிரம் வாங்கன்னாங்க. நாங்க சொல்லுவோம், அம்மா ரெகுலேட்டர்ல fire ஆகும்னா முடிஞ்சா ரெகுலேட்டர் ஆஃப் பண்ணுங்க, முடியல சார் அப்படின்னாங்க. அப்படின்னா இது போல வந்து பெட்ஷீட் கோணி நினைச்சு அது மேல வேகமா போடுங்க, fire ஆனது சார், முடிச்சிட்டேன் சார், பரவாயில்ல, ரொம்ப தேங்க்ஸ்ன்னுவாங்க. இந்த மெத்தட் தான் எளிமையான மெத்தட். அதுக்கு அடுத்து வந்து இதெல்லாம் எடுத்துக்கோங்க சார். இது யாராவது ட்ரை பண்ணி பாக்குறீங்களா? இல்ல வரீங்களா? முடிச்சிடலாமா இதை? சுத்து சுத்துட்டாங்க. அது இருங்க. இப்ப பாருங்க, அவர் என்ன பண்ண போறாரு, ட்ரை பண்றாரு, ஈஸியா அணைச்சிடலாம்.
அவசரம் அடிக்குது.
போடுங்க.